அனைவருக்கும் வணக்கம். வள்ளல் பாரி பயிற்சி மையம், பொன்னமராவதி, புதுக்கோட்டை மாவட்டம். தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் eight four three eight four six zero two five three. முதுகலை ஆசிரியர் தமிழ் தகுதித் தேர்வு. இன்றைய வகுப்பில் பெரிய புராணம் நூல் குறிப்பை காணலாம். கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் சேக்கிழார் பெரிய புராணம் என்னும் காப்பியத்தை படைத்தார். சோழ மன்னன் இரண்டாம் குலோத்துங்கன் அவையில் சேக்கிழார் முதலமைச்சராக பணியாற்றினார். சுந்தரர் படைத்த திருத்தொண்ட தொகை, நம்பியாண்டார் நம்பிகள் படைத்த திருத்தொண்ட திருவந்தாதி என்னும் இரண்டு நூல்களையும் அடிப்படையாக கொண்டு சேக்கிழார் பெரிய புராணத்தை படைத்தார். பெரிய புராணத்திற்கு திருத்தொண்டர் புராணம் என்னும் பெயரும் உண்டு. இந்நூலில் சேக்கிழார் அறுபத்தி மூன்று தனி அடியார்களையும் ஒன்பது தொகை அடியார்களையும் சிறப்பிக்கின்றார். இந்நூலின் சிறப்பை உணர்ந்த மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை சேக்கிழாரை பக்திச்சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என்று சிறப்பிக்கிறார். நன்றி.